வருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள் இன்று நாம் ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை சமூக அறிவியலிலிருந்து ஐம்பது வினாக்களை பார்க்க போகிறோம் இதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அருகுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும் ஒன்னாவது முதலில் இந்தியாவில் வந்து இறங்கிய இடம் எது கல்லிக்கோட்டை ஆஸ்கோடகாமா முதலில் இந்தியாவில் வந்து இறங்கிய இடம் கல்லிக்கோட்டை இரண்டாவதுனா தமிழ் அச்சுப்பதிப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் ஹென்ட்ரிக்ஸ் தமிழ் அச்சுப்பதிப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஹென்ரிக்ஸ் மூன்றாவதுனா ஆங்கிலேயரின் கருப்பர் நகரம் எது ஜார்ஜ் டவுன் ஆங்கிலேயரின் கர்பர் நகரம் எதுனா ஜார்ஜ் டவுன் என்று பெயர் நாலாவதுன்னா வந்தவாசி போர் யாராருக்கிடையே நடைபெற்றது அயர்கூட் என்பவருக்கும் மற்றும் லாலிக் இடையே நடக்கும் வந்தவாசி போர் அயர்கூட் மற்றும் லாலிக் இடையே நடக்கும் அஞ்சாவதுனா பாடலிப்புத்திரம் தற்போதைய பெயர் என்ன பாட்னா பாடலி புத்திரங்கிறது பழைய பேர் தற்போது அதை பாட்டுனான்னு வைக்கிறாங்க ஆறாவதுனா டெல்லி நகரின் பழங்கால பெயர் என்ன இந்திர பிரதேசம் டெல்லி நகரின் பழங்கால பெயர் இந்திர பிரதேசம் ஏழாவதுன்னா சண்டிகர் நகரை வடிவமைத்தவர் யார் லீ கார்பூசியார் சண்டிகர் நகரை வடிவமைத்தவர் லீ கார்பூசியர் எட்டாவதுனா ரயத்து வாரிமுறையை அறிமுகப்படுத்தியவர் யார் தாமஸ் மன்று ரயத்து வாரிமுறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா தாமஸ் மன்ரு ஒன்பதாவதுனா துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் வெள்ளி பிரபு துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்னா வெள்ளசுலி பிரபு பத்தாவதுனா இந்தியாவில் அமைக்கப்பட்ட முதல் இருப்பு பாதை எது பம்பாய் முதல் தானே செல்லும் பாதை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு அமைக்கப்பட்டது இந்தியாவில் அமைக்கப்பட்ட முதல் இரும்பு பாதை எதுனா பம்பாய் முதல் தானே வரை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு அமைக்கப்பட்ட பாதை பதினோராவதுனா இண்டிகா என்ற நூலை எழுதியவர் யார் மெகஸ்தனிஸ் இண்டிகா என்ற நூலை எழுதியவர் மெகஸ்தனிஸ் பன்னெண்டாவதுனா தேசிய கீதம் எந்த மொழியில் எழுதப்பட்ட வங்காள மொழி தேசிய கீதம் எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னா வங்காள மொழியில் எழுதப்பட்டது பன்னெண்டாவதுன்னா தேசிய பாடல் எந்த மொழியில் எழுதப்பட்டது சமஸ்கிருதத்தில் தேசிய பாடல் எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னா சமஸ்கிருதத்தில் பதினாலாவதுனா நற்றினியை தொகுத்தவன் யார் பன்னாடு தந்த பாண்டி நற்றினியை தொகுத்தவன் பன்னாடு தந்த பாண்டி பதினஞ்சாவதுனா உண்டாலம்மை இவ்வுலகம் பாடலை இயற்றியவர் யார் கடலுள் மாய்ந்த பெருவழுதி உண்டாலம் இவ்வுலகம் பாடலை இயற்றியவர் யாருன்னா கடலுள் மாய்ந்த பெருமெழுதி பதினாறாவதுனா காசநோய் ஆராய்ச்சி நிலையம் எங்குள்ளது சென்னையில் உள்ளது காசநோய் ஆராய்ச்சி நிலையம் எங்குள்ளதுன்னா சென்னையில் உள்ளது பதினேழாவதுனா காடுகள் ஆராய்ச்சி நிலையம் எங்குள்ளது டேராடு காடுகள் ஆராய்ச்சி நிலையம் எங்குள்ளது பதினெட்டாவது நாட்டு பயணி இந்த பதுதா ஒரு மொராக்கோ நாட்டு பயணி ஆவார் தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு இது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு இரண்டாவது டரன்போல் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடைபெறும் இருபதாவது அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் குபுதின் ஐபக் அடிமை வம்சத்தை தொற்று வைத்தவர் குபுதீன் ஐபக் இருபத்தி ஒராவதுனா இந்தியாவில் ஜிசியா வரிய ஒளித்தவர் யார் அக்பர் இந்தியாவில் வரியை இந்துக்கள் மீது வரிய ஒளித்தவர் யாருன்னா அக்பர் அதை மீண்டும் கொண்டு வந்தவர் யாருன்னா அவர் இருபத்தி ரெண்டாவதுனா குதிப்பினாரை கட்டி முடித்தவர் யார் எல்டுமிஸ் குதிப்பினாரை கட்டி முடித்தவர் யாருன்னாஸ் நாற்பத் இருபத்தி மூன்றாவதுனா நாற்பதி மேர் என்னும் குழுவை உருவாக்கி வரியார் அதுவும் எல்டு மிஸ் தான் நாற்பதி மேர் குழுவை உருவாக்கி வரும் எல்டு இருபத்தி நாலாவதுனா உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா உலகின் சர்க்கரை கிண்ணம் அழைக்கப்படுகிறது கியூபா இந்தியாவோட சர்க்கரை கிண்ணம்னு அழைக்கப்படுகிறது உத்தரப்பிரதேஷ் இருபத்தி அஞ்சாவதுனா உருகும் பானை என்று அழைக்கப்படும் நாடு அது ஐக்கிய அமெரிக்க நாடு உருகும் பானை என்று அழைக்கப்படும் நாடு எதுன்னா ஐக்கிய அமெரிக்க நாடு இருபத்தி ஆறாவதுனா முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார் சுகுமார் சென் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் சுகுமார் சென் இருபத்தி ஏழாவதுனா வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தவர் யார் ராபர்ட் கிளை வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தவர் யார்னா ராபர்ட் கிளை இருபத்தி எட்டாவதுனா உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு அது பிச்சார் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு எதுன்னா பிச்சார் இருபத்தி ஒன்பதாவதுனா காவனூர் வானியல் தொலைநோக்கி மையம் எந்த மலையில் அமைந்துள்ளது ஜவ்வாது மலை அமைந்துள்ள காவனூர் வானியல் தொலைநோக்கி மையம் அமைந்துள்ள மலை ஜவ்வாது முப்பதாவதுன்னா வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் எந்த மாநாட்டில் மாவட்டத்தில் உள்ளதுன்னா தூத்துக்குடியில் உள்ளது வல்லநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் தூத்துக்குடியில் உள்ளது முப்பத்தி ஒன்னாவதுனா இந்திய அஞ்சல் குறியீட்டு எண் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அதாவது இந்த பின்கோடு நம்பர் எந்த ஆண்டு கொண்டாடுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் முப்பத்தி ரெண்டாவதுனா இந்தியாவில் மிக நீண்ட என்ஹெச் கட்சி அது என் செவன் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீள முடியாததான் இந்தியாவோட மிக நீண்ட என்கச் சவனாலும் முப்பத்தி மூன்றாவதுனா எந்த கருவியை கொண்டு நிலநடுக்கத்தின் அலைகள் பதிவு செய்யப்படுகிறதுனா சீஸ்மோகிராஃப் எந்த கருவியை கொண்டு நிலநடுக்க அதிர்வை பதிவு செய்யறாங்கன்னா சீஸ்மோகிராஃப் கிராஃப்ட் முப்பத்தி நாலாவதுனா பீகாரின் துயரம் என்ற அழைக்கப்பட மாறுது கோசியார் பீகாரின் உயரம் என்று அழைக்கப்படும் அஞ்சாவதுனா இந்தியாவின் உயர்ந்த சிகரம் இது காட்வின் சிகரம் இந்தியாவோட உயர்ந்த சிகரம் எதுனா காட்வின் ஆஸ்டின் கேட்டு சிகரம் முப்பத்தி ஆறாவதுனா தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் இது ஆனைமுடி தென்னிந்தியாவில் மிக உயரமான சிகரம் எதுனா ஆனைமுடி முப்பத்தி ஏழாவதுனா இலட்சத்தீவு கூட்டங்களையும் மாலத்தீவில் இருந்து பிரிக்கும் இது எட்டு டிகிரி கால்வாய் லட்சத்தீவு கூட்டங்களை மாலத்தீவில் இருந்து பிரிக்கும் கால்வாயுன்னா எட்டு டிகிரி கால்வாய் முப்பத்தி எட்டாவதுனா பசுவதை தடுப்பு சட்டம் எத்தனையாவது விதி விதி நாற்பத்தி எட்டு பசுவதை தடுப்பு சட்டம் விதி நாற்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவதுனா இந்தியாவின் பெயரழிவு தலைவர் யார் குடியரசுத் தலைவர் இந்தியாவோட பெயரழிவு தலைவர் யார்னா குடியரசு தலைவர் நாப்பதாவது இந்தியாவின் உண்மையான தலைவர் யார் பிரதமர் இந்தியாவோட நாற்பத்தி குடியரசுத் தலைவரின் சம்பளம் எந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது இந்திய தொகுப்பு நிதியில் குடியரசுத் தலைவரோட சம்பளம் இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து வழங்குறாங்க நாற்பத்தி காட்டின் முதல் சுற்று நடைபெற்ற இடம் இது ஜெனிவா ஒப்பந்தம் இந்த காட்டு ஒப்பந்தம் முதல் முதல் சுற்று எங்க நடந்துட்டா ஜெனிவா நாற்பத்தி மூன்றாவதுன்னா உலகமயமாக்கள் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார் தியோடோ லெவிட் உலகமய மக்கள் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா தியோடோ லெவிட் நாற்பத்தி நாலாவதுனா பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார் பேராசிரியர் வாக்கர் பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்னா பேராசிரியர் பாக்க நாற்பத்தி அஞ்சாவதுன்னா திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யார் சர் ஐயா திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா சர் விஸ்வேஸ் நாற்பத்தி ஆறாவது கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர் யார் ஸ்கல்ட் கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர் யாருன்னா ஸ்கல்ட் நாப்பத்தி ஏழாவது போலிவாரம் என்ற கருத்தினர் என்ற கருத்தின் ஆசிரியர் எத்தனையாவது பொருளாதார நாடு ஆறாவது பெரிய பொருளாதார நாடு இந்தியா உலகத்தில் ஆறாவது பொருளாதார நாடு நாற்பத்தி ஒன்பதாவதுனா ஜிடிபியை நவீன கருத்தை உருவாக்கியவர் யார் சைமன் குஷ்ணா ஜிடிபியோட நவீன கருத்தை உருவாக்கியவர் யாருன்னா சைமன் குஷ்னட் ஐம்பதாவது முதல் ஊதிய குழுவின் தலைவர் யார் எஸ் வரதாச்சாரி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஊதிய குழுவோட தலைவர் யாருன்னா எஸ் வரதராச்சாரி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இருந்தார் நண்பர்களே இன்று நாம் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை சமூக அறிவியலில் இருந்து மிக முக்கிய ஐம்பது வினாக்களை இந்த வினாக்கள் வரும் டிஎன்பிசி போலீஸ் டிஎன்இபி டெட் போன்ற தேர்வுல நிச்சயமாக வரும் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறேன்.